அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நேற்று பிஜேபியுடைய சேர்ந்த கோபி ராமலிங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு மூத்தவர் திமுக கட்சியில் இருந்து விலகி பிஜேபி கட்சியில் இணைந்து இருக்கிறார். அவர் நேற்று வந்து ஒரு ஒரு பேட்டியில் வந்து தலைவர் திருமாவளவனை சந்தித்து அவரை நான் திருத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி, வெகு விரைவில் நான் சந்தித்து அவரை நான் திருத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுபோக அவர் பின்னால் வரக்கூடிய இளைஞர்களை தவறாக வழி நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி அந்த பிஜேபியுடைய சங்கியின் குமுறல் அறிந்தேன். அவருடைய அரசியல் சாதாரண அரசியல் அல்ல. தன்னுடைய அரசியல் பயணத்தில் கொள்கையோடு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற ஒப்பற்ற தலைவர் தான் தலைவர் எழுச்சி தமிழர். அவருக்கு அரசியல் கற்றுக் கொடுக்கிற அளவுக்கு இந்த தமிழ்நாட்டில் யாரும் இல்லை, எவரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மாமேதை அரசியலில் வந்து கரைச்சி குடிச்சிட்டு தான் தலைவர் வந்து இருக்கிறாங்க. அவருக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாராம், அவரை நான் திருத்த போகிறேன் அப்படின்னு வேற சொல்கிறாராம். முதல்ல நீங்கள் திருந்துங்க. மக்களுக்காக உங்களுடைய அர கட்சியை சார்ந்து மக்களுக்கு என்ன செய்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கொள்கை இருக்குது, முதல்ல என்ன கொள்கை இருக்கிறது? எங்களுடைய தலைவர் அவரை நீங்கள் திருத்து அவ அவ திருத்த போகிறேன்னு சொல்கிறத விட முதல்ல வந்து ஒரு எங்களுடைய மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், அதுக்கு இறக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட உங்களால் கொள்கை ரீதியாக கொள்கை ரீதியாக உங்களால் அரசியல் பேச முடியுமா? ஐயா ராமலிங்கம் அவர்களே, கொள்கை ரீதியாக அரசியல் பேச முடியுமா? என்ன அரசியல் பேசணும்? வாங்க பேசுவோம். அவருடைய அரசியல் பயணம் இங்கே யாரும் இங்கே தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. யாரும் அப்படி ஒரு அரசியலே பண்ணலை. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுடைய தலைவர் வந்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யார் சொல்லுவா? தலித் இயக்கங்கள் தான் சொல்லும். அதுலேயும் சில பேர் வந்து சாதியை தூக்கி பிடித்துக்கிட்டு நாங்கள்லாம் அது ஒரு சமூகம் சொல்லுது. இருந்தாலும் இந்த தலித் சமூகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சில இயக்கங்கள் வந்து நாங்கள் தான் அந்த காலத்திலே அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த சமூகத்துக்கு நடக்கிற கொடுமைகள் தெரியவில்லை.
முதல்ல எங்களோட உட்காந்து உங்களால் அரசியல் பேசுங்க முதல்ல, அப்புறம் எங்கள் தலைவரை போய் நீங்கள் சந்திக்கலாம். ஓகேவாண்ணா? யாருக்கு யார் பாடம் கற்றுக் கொடுப்பது? அரசியல் பாடம் நாங்கள் உலகத்துக்கே கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சும்மா ஒரு அரசியல்னா என்னானே தெரியாத மக்களை அரசியல்படுத்தி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியாக தமிழ்நாட்டில் இருக்கிறோம். கூட்டணி கட்சிக்கு எல்லா கட்சிகளுமே, ஆளக்கூடிய கட்சிகளும் சரி, நாங்கள் இனிமே நாங்கள் ஆள போகிறோம் அப்படின்னு சொல்கிற கட்சியும் சரி, எதிர்கட்சிகளும் சரி, திருமாவளவன் எங்களோடு கூட்டணி வர வேண்டும், எங்களோட தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நேற்று கூட ஐயா எடப்பாடியார் சொல்லியிருக்கிறாங்க. எடப்பாடியார் சொல்லியிருக்காங்க, ரத்தின கம்பளம் போட்டு நாங்கள் வரவேற்கிறோம், மா கம்யூனிஸ்ட் கட்சிகள் விடுதலை சிறுத்தைகளெல்லாம் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். அப்படி எல்லா கட்சிகளும் எங்களுடைய விடுதலை சிறுத்தையின் கட்சியின் தலைவரை கூட்டணி அழைப்பதற்காக எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எங்களுடைய தலைவர் கொள்கை ரீதியாக நான் திமுகவில் தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி எங்கள் தலைவர் இருக்கிறார். உங்களுக்கெல்லாம் என்ன அரசியல் தெரியும்? ஏதோ பழைய கால நண்பர்கள்ன்றீங்க. எங்கள் தலைவரும் பேசியிருக்கிறார், நண்பர் தான், அடிக்கடி நாங்கள் சந்தித்தது உண்டு அப்படின்னு நீங்களும் சொல்கிறீங்க, அது எங்கள் தலைவரும் சொல்கிறார். நட்புன்றது வேற, அரசியல்ன்றது வேற. பிஜேபியினுடைய நிறைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லோருமே எங்கள் தலைவருக்கு நெருக்கமானவர்கள் தான், தொடர்புல இருக்கிறவங்க தான். ஆனால் அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் தான் நாங்கள் மாறுபட்டு இருக்கிறோம்னு சொல்லி எங்கள் தலைவர் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அதனால நீங்கள் எங்களுக்கு பாடம் எடுக்கணும், உங்களுக்குன்னா நாங்கள் பாடம் எடுக்கிறோம். தமிழ்நாட்டுக்குள்ள இந்த திராவிட கட்சிகள் இருக்கிற தமிழ்நாட்டுக்குள்ள எந்த ஒரு மத வேற்றுமையும் இல்லாமல் இங்கே எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்குள்ள நீங்கள் எப்படி பிஜேபி வந்து அரசியல் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் விடுதலை சிறுத்தைகளை உங்களுக்கு நாங்கள் கற்றுத்தர்றோம். நீங்கள் என்ன எங்கள் தலைவரை வந்து நீங்கள் திருத்துறது? ஆண்டாண்டு காலமாக எல்லா கட்சிகளுக்கும் கூலி வேலை பார்த்து கொண்டு இருந்த சமூகம் இந்த சமூகம். இன்னைக்கு எங்களுக்குன்னு ஒரு கட்சி சும்மா கிடந்தவனை உசுப்பி இன்னைக்கு ஒரு அரசியல் படுத்தி வச்சிருக்காரு எங்கள் தலைவர். வந்து இளைஞர்களை வந்து தவறாக வழி நடத்துகிறேன்னு சொல்கிறான். அரசியல் புரியுதா புரியலையா? உங்கள் கண்ணுக்கெல்லாம் தெரியாதுல்ல? உங்களுக்கு என்ன ஓட்டு மட்டும்தானே? இந்த சமூகம் எப்படி போனா என்ன, அவங்களுக்கு என்ன துன்பம் நடந்தா என்ன, எத்தனையோ கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த கொடுமைகள்லாம் பார்த்து எங்கேயாச்சும் ஒரு ஆர்ப்பாட்டம் நீங்கள் நடத்துறீங்களா? மக்களுக்காக குரல் கொடுக்குறீங்களா? எது எந்த மக்களுக்காக இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் அரசியல் செய்கிறீங்க? எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க? எந்த ஒரு மாநாடு நடத்துறீங்க?
திருத்த உங்களை தான் நாங்கள் திருத்தணும், பிஜேபியை தான் நாங்கள் திருத்தணும். அதனால் கொஞ்சமாச்சும் கொஞ்சமாச்சும் அரசியல் கருத்தியல் ரீதியாக பேசுங்க, ஓகேவா? கருத்தியல் ரீதியாக அரசியலை பேசுங்க. எங்கள் தலைவர் வந்து யாரும் சொல்கிறத கேட்டு நடக்கக்கூடிய தலைவர் அல்ல, மற்றவர்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு அறிஞர் எங்களுடைய தலைவர். வந்து சாதாரண கடந்து வந்த பாதைகள், இந்த கிட்டத்தட்ட இந்த ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலே கடந்து வந்த பாதைகள் அப்படி அங்குலம் அங்குலமாக விடுதலை சிறுத்தைகள் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. சாதாரண வள வளர்ச்சி கிடையாது. எந்த ஒரு ஒரு தலித் இயக்கத்துல இருந்து இவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் பெறுற அளவுக்கு ஒரு இயக்கத்தை வளர்த்த ஒரு தலைவர் தான் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர். எத்தனையோ இழப்புகள், எத்தனையோ இரத்த காயங்கள், எத்தனையோ வழக்குகள், அவ்வளவு கொடுமைகளும் அணிவித்து தான் அந்த விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இன்னைக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் தலைவர் வந்து ஒட்டுமொத்த சமூக இளைஞர்களுக்குமே நல் வழியை காட்டிக்கிட்டு இருக்கிறார், நல்ல வழிகளை காட்டிக்கிட்டு இருக்கிறார். முதல்ல நீங்கள் வந்து உங்கள் பின்னாடி இருக்கக்கூடிய, உங்களை நம்பி வரக்கூடிய தொண்டர்களுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் உண்மையாக இருங்க, உண்மையாக இருங்க, மக்களுக்காக பேசுங்க, மக்களுக்காக குரல் எழுப்புங்க. அதை விட்டுட்டு தலைவருக்கு நீங்கள் பாடம் எடுக்கலாம் வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு பாடம் எடுக்கிறோம். எங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் நான் கூட உங்களுக்கு பாடம் எடுக்கிறேன், அரசியல் பாடம். தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு சொல்லி, திராவிட அரசியல்னா என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு தமிழ்நாட்டு அரசியலாக நாங்கள் உங்களுக்கு கற்றுத்தரோம். டிவி முன்னாடி உட்காந்துட்டா ஏதோ, ஆனால் என்னன்னா தலைவரை வந்து நீங்கள் பேசுனா, கருத்துக்கள் பேசுனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரீச் ஆகும், அந்த வீடியோ வந்து ரீச் ஆகும். தலைவர் இல்லாமல் இன்னைக்கு பல காலங்களாக பல வருடங்களுக்கு முன்பெல்லாம் வந்து என்ன நன்மைகள் செய்தாலும் எங்கேயோ ஒரு ஒடுக்கப்பட்டவோ எங்கேயோ ஒரு பிரச்சனைகள் நடந்தாலும் அந்த பொதுவான விஷயங்கள்ல மாற்று சமூகமாக இருந்தாலும் எங்களுடைய தலைவர் அங்கே போய் நிற்பார், அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிடுவார். முக்கியமான ஆள் விடுதலை சிறுத்தை அந்த மாநாடே ஒரு ஆர்ப்பாட்டமே நடத்தும். ஆனால் அந்த டிவி நியூஸில் பேப்பர்களில் வந்து இருப்படி இரு படத்தை வந்து போட மாட்டாங்க, எங்களுடைய தலைவர் போட மாட்டாங்க நியூஸ்லையும் சரி எல்லாத்துலேயுமே. அதெல்லாம் அது ஒரு காலம். இன்றைக்கி அப்படி கிடையாது, உடனேக்கு உடனே டெலிகாஸ்ட் பண்ணுறோம், ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் பரவிக்கிட்டு இருக்குது. அதனால் யார் எந்த மக்களையும் யா எந்த ஒரு தலைவரும் ஏமாத்திர முடியாது. தமிழ்நாட்டு அரசியலில் ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு தலைவர்களும் என்ன வேலை செய்கிறார்கள், மக்களுக்காக என்ன குரல் கொடுக்கிறார்கள் அப்படின்னு மக்கள் புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். யாரும் ஏமாற்றி விட முடியாது.
தமிழ்நாட்டு மக்களை வந்து சாதாரணமாக மற்ற மாநிலங்களை போல மதத்தை வைத்தோ பிரித்து வைத்து அரசியல் இங்கே எடுபடாது. இது திராவிட அரசியல். தமிழ்நாட்டுக்குள்ள திராவிட அரசியலை தாண்டி மத அரசியல் எடுபடாது. அதனால் உங்கள் கனவுகள் எல்லாம் மற்ற மாநிலங்களில் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே எடுபடாது. அதனால் ஐயா, உங்களுக்கு வயதுக்கு மூத்தவர், நிறைய அனுபவம் வாய்ந்தவர்களாக கண்டிப்பாக இருப்பீர்கள். நீங்கள் இந்த கருத்துக்கள்லாம் நீங்கள் பேசுனால, எங்கள் தலைவரை நீங்கள் பேசுகிறனால நான் சொல்கிறேன், உங்களை தான் நாங்கள் திருத்தணும். நான் திருத்துறேன், நான் பேசுகிறேன் அரசியல், என்னிட்ட பேசுங்க முதல்ல. அதுக்கப்புறம் எங்கள் தலைவரை நீங்கள் நட்பு முறையாக நீங்கள் சந்திங்க. அரசியல் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் நம்ம கலந்து பேசிக்கிறோம். இல்லை எங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட முதல்ல பேசுங்க, ஓகேவா? அதனால் ஒரு டிவி பேட்டி கொடுக்கும்போது கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க, கொஞ்சம் மனச்சாட்சியோடு பேசுங்க. அந்த சமூகத்தை வந்து எப்படி கிடந்த சமூகத்தை இன்னைக்கு எங்கே கொண்டாந்து எங்கள் தலைவர் வந்து எழுச்சி தமிழர் வந்து எங்கே நுப்பாட்டி இருக்கிறாரு. இப்போ நான் இந்த நிமிஷம் நான் உங்க பேசுகிறேன்னா எங்கள் தலைவர் தான் காரணம், தலைவர் எழுச்சி தமிழர் தான் காரணம். விடுதலை சிறுத்தை கட்சின்னு ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் இந்நேரம் நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு நான் தூங்கிட்டு இருந்திருப்பேன். அன்றாட வேலைக்கு போக தேர்தல் வந்தால் எந்த கட்சிக்கு ஓட்டு போட சொல்கிறாங்களோ அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு என்னுடைய உரிமை தெரியாமல், என்னுடைய அந்த ஓட்டு அளிக்கக்கூடிய அந்த பவர் தெரியாமல் என்னுடைய சமூகத்தை ஏமாற்றி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கி நாங்கள் எல்லா இடத்துலையும் எங்களுக்கான உரிமைகளை பேசுகிறோம், கேள்வி கேட்குறோம், தர மறுத்தால் போராட்டம் நடத்துகிறோம். அந்த அளவுக்கு எங்கள் தலைவர் வந்து வளர்த்திருக்கிறார். நீங்கள் சொல்கிற மாதிரி பிஜேபி அப்படி இளைஞர்களை வந்து தவறான வழிகளில் நடத்தும் போலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அப்படி கிடையாது. நாங்கள் தலைவராக நாங்கள் பார்க்கவில்லை. எத்தனையோ கோடிக்கணக்கான இளைஞர்கள், சிறுத்தைகள் எங்கள் தலைவரை வந்து நாங்கள் சாமியாக பார்க்குறோம், சாமியாக பார்க்குறோம். தலைவர் எழுச்சி தமிழர் வந்து தலைவர் அல்ல, சாமி. எங்களுக்கு இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரமாக கிடைத்த தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் நீங்கள் போன போக்குல அடிச்சு விட்டு போயிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன தான் பேசினாலும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்போ சமீபத்தோட மதுரையில் நடந்துச்சு ஒரு பிஜேபியினுடைய செயற்குழு கூட்டமோ ஏதோ ஒன்று நடந்துச்சு. அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய பொறுப்பாளர் சொன்னார், வாங்க நீங்கள் வந்தால் நான் உங்களுக்கு சாப்பாடு போடுவோம் வைப்போம், ஆனால் ஓட்டு பிஜேபிக்கு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொந்த கட்சிக்காரரே சொல்கிறாரு. அப்போ எவ்வளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள உங்களுடைய அரசியலை புரிந்து வச்சிருக்கிறாங்கன்னு நீங்கள் தான் புரிஞ்சுக்கிறணும். மக்களுக்கு நம்ம வேலை செய்யணும், மக்களுக்கான பிரச்சனைகளை நம்ம கையெடுக்கணும்.
அதுக்காக பிஜேபி வந்து எங்கள் தலைவர் சொன்னது மாதிரி அவங்க கொ கொள்கையில் தான் நாங்கள் மாறுபடுற முடிஞ்சு, மற்றபடி எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அவங்களுடைய கொள்கை தான், அவங்களுடைய அரசியல் பயணம் தான். மதத்தை வைத்து அரசியல் செய்கிறாங்களே அப்படின்னு அதுதான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இதை மறுபடியும் நீங்கள் வந்து எங்களை திருத்த வேணாம், இதை மறுபடியும் நீங்கள் வாபஸ் வாங்கணும். அப்படி பேசுனதை வந்து எங்கள் தலைவர் வந்து பல லட்சக்கணக்கான இளைஞர்களை வந்து அரசியல் பிடித்திருக்கிறார், அரசியல் பேச வைத்திருக்கிறார். ஓகேவா அண்ணா? கோபி ராமலிங்கம் அண்ணா அவர்களே, அதனால் கொஞ்சம் பே பார்த்து பேசுங்க. எப்படிப்பட்ட தலைவர் அவர் வந்து க அவருடைய அரசியல் பயணம் என்ன, ஒவ்வொரு நாளும் எங்கள் தலைவருடைய நியூஸை பாருங்கண்ணா, அவருடைய அறிக்கையை பாருங்க, அவருடைய பேச்சை பாருங்க. ஓகேவா? எடுத்தங்க ஊத்தன்னு பேசிட்டு நீங்கள் போயிடலாம், ஆனால் மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க. இன்னைக்கு எல்லா சமூகத்திலும் இருக்கக்கூடிய இளைஞர்களும் பெரியவர்களும் படித்த பெரியவர்களும் எங்களுடைய தலைவரை வந்து நேசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரியான தமிழ்நாட்டில் அடுத்த லீடர் வந்து முதலமைச்சராக வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் தலைவரை. ஏன்னா சாதின்றது அந்த ஒரு இறுக்கத்தில் தான் எங்களுடைய தலைவர் வந்து இன்னும் சில பேர் வந்து ஒதுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் கருத்தியல் ரீதியாக பேசக்கூடிய எப் எப்பேற்பட்ட எந்த ஒரு தலைவரும் பேச முடியாது. பேப்பரில் வந்து எழுதி வச்சுக்கிட்டு மைக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு பேசக்கூடிய தலைவர் அல்ல. அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு தலைப்பை கொடுத்தா அந்த அந்த தலைப்பில் குறைஞ்சது நாலு மணி நேரம் எங்கள் தலைவர் பேசுவார். பேப்பரே பார்க்காமல் நாலு மணி நேரம் அந்த தலைப்புக்கு விளக்கம் கொடுப்பார். அப்படிப்பட்ட தலைவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அவருக்கு நீங்கள் பாடம் எடுக்கிறீங்களா? ம் எத்தனையோ ஐஏஎஸ் அகாடமியில் வந்து எங்களுடைய தலைவர் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஓகேவா? நீங்கள் அவ்வளவுக்கு பெரிய அரசியல்வாதியும் இல்லை, அறிவாளியும் அல்ல. ஓகேவா? அதனால் கொஞ்சம் நான் அடக்கி பேசுங்க. எங்கள் எங்களுடைய தலைவர் எங்கள் தலைவர் யாராச்சும் விமர்சனம் பண்ணுறாரா? கருத்துகள் வந்து அரசியல் ரீதியாக வந்து கருத்துகள் பேசுவார். ஏகப்பட்ட தலைவர்கள் வந்து ஒரு தலைபட்சமாக ஒரு தலைவரை வந்து தாக்குவதும் பேசுவதும் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் எங்களுடைய தலைவர் இது வரைக்கும் எந்த ஒரு கட்சியுடைய தலைவர் எதிரியாக இருந்தாலும் கூட ஒரு மதிப்பு வைத்து தான் பேசுவார். அப்படிப்பட்ட தலைவர் எங்களுடைய தலைவருக்கு அறிவுரை சொல்வதற்கும் ஆளே கிடையாது. ஓகேவா? நீங்கள் முதல்ல திருந்துங்க. திருந்தி நல்ல ஒரு அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ளே பண்ணுங்க. ஓகேவாண்ணா? நன்றி, வணக்கம்.